ஹலோ நண்பா, வாங்க இன்றைக்கி சுட சுட பீர்க்கங்காய் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வைக்கலாம். இதை வச்சிங்கன்னா எல்லாருமே சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் சாப்பிடுவாங்க, நல்லாயிருக்கும். வாங்க பார்க்கலாம். அதோட கேரட் பொரியல் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும், பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஒரு குக்கர் எடுத்துக்கிறோம். குக்கரில் போதுமான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறோம் நம்ம. பாருங்கள், எண்ணெய் ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கிறோம். பாருங்கள், கடுகு போட்டாச்சு, போதும். அதுக்கப்புறம் கடலப்பருப்பு கொஞ்சமாக போட்டுக்கிறோம் நம்ம. இது கடலப்பருப்பு. பாருங்கள், நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் சீரகம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. பாருங்கள், கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கிறோம் கொஞ்சமாக. கருவேப்பிலை, வெங்காயம். பாருங்கள், வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கோம், வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகா பாருங்கள் போட்டாச்சு. நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், அதுக்கப்புறம் தக்காளி, ஒரு தக்காளி மட்டும் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அந்த தக்காளியை நீட்டாக வெட்டி போட்டுருங்க. வெட்டி போட்டு நல்லா கிளறி விடுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிக்குது. அதுக்கப்புறம் போதுமான அளவு உப்பு. பாருங்கள், உப்பு போட்டாச்சு போதுமான அளவு. அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற பீக்கங்காயை போட்டுக்கிறோம். பீக்கங்காய் பாருங்கள், தோல் சீவி நீட்டாக துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கோம். பாருங்கள், அது போட்டுக்கலாம். அதுக்கு தேவையான அளவு காரத்துக்கு, உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த அளவு மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம இது போட்டிருக்கோம், நம்ம என்னது பச்சை மிளகா ஒன்று போட்டிருக்கோம். அதனால் மிளகாத்தூள் போதுமான அளவு, சாம்பார் பொடி கொஞ்சமாக, மல்லித்தூள் கொஞ்சமாக போட்டுக்கிறோம். பாருங்கள், சாம்பார் பொடி போட்டோம். போட்டு நல்லா பரட்டி விடுங்க. பாருங்கள், நல்லா பரட்டி விட்டாச்சு. பாருங்கள், மசாலா நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் பரட்டி விடுங்க. பாருங்கள், அடுப்பு ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லா வேகும்.
பாருங்கள், ஒரு மூணு பூண்டு பூண்டு பாருங்கள், இப்போ தான் போடுறேன், அப்போ போடல பூண்டு. அதுக்கு தகுந்த மாதிரி புளி கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கோங்க, அப்போ தான் கெட்டு போகாத நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் தண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. பாருங்கள், குக்கர் விசிலுக்கு போதுமான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி மூடி போட்டு வச்சுருங்க. பாருங்கள், விசில் ஒரு கரெக்டாக ஒரு ஏழு விசில் வரணுங்க. ஏழு விசில் வர வரைக்கும் வச்சுக்கோங்க. பாருங்கள், ஏழு விசில் வரட்டும். ஏழு விசில் வந்த வாட்டி நீங்கள் எடுத்தீங்கன்னா பாருங்கள், விசில் வந்துருச்சு. பாருங்கள், விசில் ஆறிடுச்சு. நம்ம இறக்கி வச்சாச்சு, விசில் ஆறிடுச்சு. இப்போ கழட்டிக்கலாம். பாருங்கள், சுட்ட சுட்ட பீக்கங்காய் குழம்பு ரெடி. இப்போ வந்து என்ன பண்ணுறோம், இதை கடைஞ்சி விட்டுக்கிறோம். நம்ம நல்லா வெந்துருச்சு. ஏழு விசில் விட்டதுனால நல்லா வெந்துருச்சு. நல்லா களைஞ்சி விடுங்க. கடைஞ்சி விட்ட பாரு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். தண்ணி வேணால் கொஞ்சமாக கம்மி பண்ணிக்கோங்க, ஏன்னா ரொம்ப அதிகமாக இருந்தால் காலில் கொட்டிடும். அதனால் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா கடைஞ்சாச்சு. இதுக்கப்புறம் வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வேறு எதுவுமே நீங்கள் சேர்த்த தேவையில்ல, இது மட்டும் போதுமானது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், எதுவுமே நம்ம சேர்த்தல. அங்கே போட்டதோடு சரி, குக்கரில் விசில் வந்து கடைஞ்சி எடுத்து வச்சோம், அவ்வளோதான். சுட சுட பீக்கங்காய் குழம்பு ரெடி. கூட சைடிஷுக்கு வந்து கேரட் பொரியல் வச்சுருக்கோம். வாங்க சாப்பிட்லாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சேனலை மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள்.